நம்ம கஷ்டப்பட்டு இப்படி கரண்டில் வேலை பார்த்து, வாக்கியா வெட்டி, இப்படி மாடு கண்டு மேய்ச்சி, கொத்தனார் வேலை பார்த்து, இப்படி பெயிண்ட் வேலை பார்த்து, இப்படி கஷ்டப்படுற அப்பாவோட அருமை யாருக்குமே தெரியல. அப்பாவோட அருமை வந்து யாருக்கு தெரியும்னா பெற்ற மகளுக்கு மட்டும்தான் அவருடைய அருமை பாசம் எல்லாம் தெரியும். அதுக்காக அண்ணனுடைய விருப்பத்துக்காக அப்பாவை வந்து பெருமைப்படுத்தி ஒரு பாடல்.
அப்பாவை போல தெய்வம் இல்ல உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்ச செல்ல பிள்ளை. பாய் விரிச்சு படுத்தாலும் உறக்கமில்லை, அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. அப்பா போல தெய்வம் இல்லை உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்ச செல்ல பிள்ளை. பாய் விரிச்சு படுத்தாலும் உறக்கமில்லை, அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. மாடுகண்டு மேய்ச்சி மேய்ச்சி மாடாக உழைச்சவரு, வாக்க வட்டி வரப்பு வட்டி புள்ளைகளை வளர்த்தவரு. மாடுகண்டு மேய்ச்சி மேய்ச்சி மாடாக உழைச்சவரு, வாக்க வட்டி வரப்பு வட்டி புள்ளைகளை வளர்த்தவரு. காய்ச்சல் வந்து ஒரு நாளும் வீட்டிலையும் படுத்ததில்லை, கை நீட்டி ஒரு நாளும் புள்ளைகளை அடிச்சதில்லை. காய்ச்சல் வந்து ஒரு நாளும் வீட்டிலையும் படுத்ததில்லை, கை நீட்டி ஒரு நாளும் புள்ளைகளை அடிச்சதில்லை. ஆக மொத்தம் அப்பாவை போல உலகத்திலே தெய்வம் இல்லை உலகத்திலே, அவர் உழைச்சு உழைச்சு ஓடா தேச செல்ல பிள்ளை. பொண்ண போல அம்மாவை பத்திரமா காத்தவர், வாக்கப்பட்டு மக போனா தேம்பி தேம்பி அழுவாரு. பொண்ண போல அம்மாவை பத்திரமா பார்த்தவர், வாக்கப்பட்டு மக போனா தேம்பி தேம்பி அழுவாரு. மருமக திட்டினாலும் மனசில் ஏதும் வந்ததில்லை, மகனும் திட்டினாலும் மறு பேச்சு பேசவில்லை.
மருமக திட்டினாலும் மனசில் ஏதும் நொந்ததில்லை. மகனும் திட்டினாலும் மறு பேச்சு பேசவில்லை. அவர் உழைச்சு உழைச்சு மம்பட்டிய புடிச்சு புடிச்சு உள்ளங்கையில் ரேகையில். அம்மா உலகத்திலே. அவர் உழைச்சு உழைச்சு ஓடாதே செல்ல பிள்ளை. வாய் விரிச்சு படுத்தாலும் உறக்கமில்லை. அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை.